சினிமா மீதுள்ள மோகத்தால் பல கிராமங்கள்லேருந்து சென்னைக்கு புறப்பட்டு வந்து கொண்டு வந்த காசையெல்லாம் இழந்து கடும் போராட்டங்களுக்கு நடுவில் ஜெயித்த சில நடிகர்கள் இருக்காங்க. தோற்ற பல பேர் இருக்காங்க. நிரந்தரமற்ற ஒரு போலியான சொகுசான வாழ்க்கையை வாழ்வதற்கு அவர்கள் படும் கஷ்டத்தை சொல்லி மாளாது. அந்த வகையில் நடிகர் சூரி மதுரையில் உள்ள ஒரு கிராமத்திலிருந்து வந்து சின்ன சின்ன கதாபாத்திரங்கள் நடித்து அதுக்கப்புறம் காமெடி நடிகராக உயர்ந்து இப்போது ஹீரோவாக மாறியிருக்கிறார் என்றால் அவருடைய கடின உழைப்பே காரணம். இந்த நிலையில் சினிமாவிற்கு வருவதற்கு முன் சூரி பார்த்த வேலைகள் என்னென்ன, அவர் கடந்து வந்த பாதைகள் என்ன என்பதை பற்றி தான் இந்த செய்தியில் நம்ம பார்க்க போகிறோம். சினிமாவில் எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் சாதிக்க வேண்டும் என்று வருபவர்களுக்கு வாய்ப்புகள் எல்லாம் அவ்வளவு எளிதாக கிடைத்து விடுவதில்லை. அதில் சூரியும் ஒருவர். அதனால் சென்னைக்கு வந்துவிட்டோம், சினிமாவில் வாய்ப்பு கிடைக்கும் வரை வருமானத்திற்கு என்ன செய்வது என்பதற்காக சின்ன சின்ன வேலைகளை அங்கங்கு செய்து வந்தார் சூரி. சினிமாவில் லைட்மேனாக பணிபுரிந்திருக்கிறாராம் சூரி. அதே போல கிளீனராம், ஆட்டோ டிரைவரும், பனியன் கம்பெனி, போஸ்டர் ஓட்டுவது, கல்யாண டெக்கரேஷன் போன்ற இந்த வேலைகளை எல்லாம் செய்து தன் பொழப்பை ஓட்டியிருக்கிறார் சூரி. மேலும் வெள்ளித்திரை மற்றும் தன்னுடைய லட்சியம் அல்ல நடிப்பதுதான் என்பதற்காக சின்னத்திரை என்றாலும் பரவாயில்லை என சன் டிவியில் ஒளிபரப்பான திருமதி செல்வம் தொடரில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பார் சூரி. அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு மறுமலர்ச்சி என்ற திரைப்படத்தில் அவருக்கு சிறு கதாபாத்திரத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைச்சது. அந்த படத்திற்கு பிறகு சங்கமம் திரைப்படத்தில் கூட்டத்தில் ஒருவராக நிற்கும் ஒரு கதாபாத்திரமாக நடிச்சிருப்பாரு. இப்படி ஆரம்ப காலங்களில் ஒரு காட்சி இரு காட்சி என நடித்து வந்திருக்கிறார் சூரி. கிட்டத்தட்ட பத்து வருடங்களாக சின்ன சின்ன கதாபாத்திரத்தில் மட்டுமே நடித்து வந்த சூரிக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளம் தந்த படமாக அமைஞ்சதுதான் வெண்ணிலா கபடி குழு. அந்த படத்திலுமே அவருக்கு சொல்லும்படியான கேரக்டர் இல்லை என்றாலுமே ஒரு சீனில் பரோட்டா சாப்பிடும் மாதிரியான ஒரு காட்சியில் நடித்து இன்று வரை பரோட்டா சூரி என்று தான் நாம் அவரை நினைவு கொண்டு வருகிறோம். அந்த ஒரு படம் தான் அவரை இந்த தமிழ் சினிமாவிற்கு யார் இவன் என்பதை போல ஆச்சரியப்பட வச்சது. அதனைத் தொடர்ந்து சிவகார்த்திகேயன், அஜித், சூர்யா, கார்த்தி என அனைத்து முன்னணி நடிகர்களுடன் சேர்ந்து தன்னுடைய நகைச்சுவையான கதாபாத்திரத்தை வெளிப்படுத்தி ஒரு முன்னணி காமெடி நாயகனாக உயர்ந்தார் சூரி. அவருக்குள்ளும் ஒரு ஹீரோயிசம் இருக்கிறது என்பதை வெற்றிமாறன் தான் முதன் முதலில் வெளிக்கொண்டு வந்தார். அந்த படம் தான் விடுதலை. எப்படி வெண்ணிலா கபடி குழு அவருக்கு ஒரு அடையாளமாக தந்த படமாக அமைஞ்சதோ அதே போல விடுதலை திரைப்படமும் அவருக்கு ஒரு திருப்புணமையை ஏற்படுத்திய படமாக இருந்தது. இந்த படத்தில் அவர் ஏற்றிருந்த கதாபாத்திரம் கதாநாயகன். அவ்வளவு அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார் சூரி. ஒரு காமெடி நடிகனுக்குள்ளும் இப்படி ஒரு நடிகன் இருக்கிறானா என்று ஆச்சரியப்பட வச்சதுதான் அந்த படம். அவ்வளவுதான், சூரியன் ரூட்டே மாறியது. இப்போது தொடர்ந்து ஹீரோவாக பல படங்கள் நடித்து முன்னணி நடிகர்களுக்கே டஃப் கொடுக்கும் சூர்யாக என்று மாறியிருக்கிறாரு. இருந்தாலும் அவருடைய இது யதார்த்தம் இன்னும் மாறவில்லை. ஹீரோவாகி விட்டோம் என்ற அகந்தை தலகணமே இல்லாமல் அனைவரிடமும் சகஜமாக பழகி வந்துட்டு இருக்கார் நடிகர் சூரி. இவர் நடித்த விடுதலை டூ படம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்காருக்கு போய் அங்கே வந்து மிகப்பெரிய கைத்தட்டல கொடுக்கப்பட்டிருக்கு. அதை தாண்டி சூரி அடுத்தடுத்து கருடன் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய படங்கள் ஹீரோ நடிச்சிருக்காரு. ஹீரோ நடிப்பை பார்க்கறதுக்காகவே பல பேர் வந்து காமெடினா பார்த்த சூரி இப்போ ஹீரோவை பார்த்துக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம யோசிக்க வைக்கிற விஷயமா இருக்குது. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.